அதிரை மக்கள் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்,
இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்.
மிக வன்மையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்.
கொண்ட வந்த பிடாரிக்கு
கொண்ட வந்த பிடாரிக்கு
தேசம் முழுவதும் வேண்டுமா?
தேசம் முழுவதும் வேண்டுமா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
போர் வெறியை கண்டிக்கின்றோம்,
போர் வெறியை கண்டிக்கின்றோம்.
போர் குற்றம் புரிந்து வரும்
போர் குற்றம் புரிந்து வரும்
இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்,
இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இன அழிப்பை கண்டிக்கின்றோம்,
இன அழிப்பை கண்டிக்கின்றோம்.
யூத அரசே, சியோனி அரசே,
யூத அரசே, சியோனி அரசே,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
ஜெருசலம் விட்டு வெளியேறு,
ஜெருசலம் விட்டு வெளியேறு.
மண்ணின் மக்களை வாழ விட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு வந்தவர்களை வரவேற்க வேண்டும் என்பது. போராட்ட களத்திற்கு வந்தவர்களை வரவேற்க வேண்டும் என்பது என்னுடைய பொறுப்பு. ஆனால் மரணத்தின் வீட்டிற்கு வந்தவர்களை வருக என அழைப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. மரணத்தின் வீட்டிற்கு வந்தவர்களை வருக என அழைப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. மாறாக சமூக உணர்வோடு, கவலை தோய்ந்த முகத்தோடு, மாறாக சமூக அக்கறையோடு, கவலை தோய்ந்த முகத்தோடு கூடி களமாடும் எங்களை இறைவா நீ புரிந்து கொள்வாயாக, ஹலாலான எண்ணங்களை பூர்த்தி செய்வாயாக. இறைவனே, பாலஸ்தீன ஹமாஸ் கூட்டுப்படையினருக்கு வெற்றியை கொடுப்பாயாக. உலகெங்கும் நல்லாட்சி நல்கிட விரைவாக வருகை தரக்கூடிய இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வருக வருக என வரவேற்று இடம் சாருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக கண்டன கோஷம்.
கொஞ்சம் மறைக்குது, மூஞ்ச மறைக்குது, மூஞ்ச மறைக்குது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அதை மக்கள் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம்.
அதிரை மக்கள் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்.
மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். கொண்ட வந்த பிடாரிக்கு
கொண்ட வந்த பிடாரிக்கு
தேசம் முழுவதும் வேண்டுமா?
தேசம் முழுவதும் வேண்டுமா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
போர் வெறியை கண்டிக்கின்றோம்,
போர் வெறியை கண்டிக்கின்றோம்.
போர் குற்றம் புரிந்து வரும்
போர் குற்றம் புரிந்து வரும்
இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்,
இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இன அழிப்பை கண்டிக்கின்றோம்,
இன அழிப்பை கண்டிக்கின்றோம்.
யூத அரசே, சியோனி அரசே,
யூத அரசே, சியோனி அரசே,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
ஜெருசலம் விட்டு வெளியேறு,
ஜெருசலம் விட்டு வெளியேறு.
மண்ணின் மக்களை வாழ விட்டு,
மண்ணின் மக்களை வாழவிட்டு,
பாலஸ்தீன மண்ணிலிருந்து
பாலஸ்தீன மண்ணில் இருந்து
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
இடமே இல்ல யூதனே,
இடமே இல்லா யூதனே,
பாவம் பார்த்த பாலஸ்தீனர்களை
பாவம் பார்த்த பாலஸ்தீனர்களை
மரண பரிசை கொடுக்கிறாய்,
மரண கொடுக்கிறாய்,
மரண பரிசை கொடுக்கிறாய்,
மரண பரிசை கொடுக்கிறாய்.
கை கொடுப்போம், கை கொடுப்போம்,
கை கொடுப்போம், கை கொடுப்போம்.
காசாவிற்கே கை கொடுப்போம்,
காசாவிற்கே கை கொடுப்போம்,
கை கொடுப்போம், கை கொடுப்போம்,
கை கொடுப்போம், கை கொடுப்போம்.
காசாவிற்கே கை கொடுப்போம்,
காசாவிற்கே கை கொடுப்போம்.
காட்டுமிராண்டி இஸ்ரேலே,
காட்டு மிராண்டி இஸ்ரேலே,
எண்ணிக்கொள், எண்ணிக்கொள்,
எண்ணிக்கொள், எண்ணிக்கொள்.
காட்டுமிராண்டி இஸ்ரேலே,
காட்டு மிராண்டி இஸ்ரேலே,
எண்ணிக்கொள், எண்ணிக்கொள்,
எண்ணிக்கொள், எண்ணிக்கொள்.
உன்னை போன்ற கொப்பன் வந்தாலும்
உன்னை போன்ற நொப்ப வந்தாலும்
பாலஸ்தீனத்தை முழுமையாக
பாலஸ்தீனத்தை முழுமையாக
பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது,
பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது.
ஒரு போதும் பிடிக்க முடியாது,
ஒருபோதும் பிடிக்க முடியாது.
வாக்குடா, வாக்குடா,
வாக்குடா, வாக்குடா.
இறைவன் தூதரின் வாக்குடா,
இறைவன் தூதர் வாக்குடா,
இறைவன் தூதரின் வாக்குடா.
இறைவன் தூதர் வாக்குடா.
கேடுகட்ட அரக்கனே,
கேடு கட்ட அரக்கனே,
கேடுகட்ட அரக்கனே,
கேடு கட்ட அரக்கனே.
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
அப்பாவி மக்கள் மீது
அப்பாவி மக்கள் மீது
போடப்படும் குண்டுகள்
போடப்படும் குண்டுகள்
வீரமில்லை, வீரமில்லை,
வீரமில்லை, வீரமில்லை,
வீரமில்லை, வீரமில்லை.
வீரமில்லை, வீரமில்லை.
வெற்றி பெறும், வெற்றி பெறும்,
வெற்றி பெறும், வெற்றி பெறும்.
ஹமாஸ் படை வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும்,
ஹமாஸ் படை வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும்.
ஹமாஸ் படை வெற்றி பெறும்.
ஹமாஸ் படை வெற்றி பெறும்.
நெதன்யாகு படலங்கள்
நெதன்யாகு படலங்கள்
காத்திரு, காத்திரு,
காத்திரு, காத்திரு.
அழிவு வரும், காத்திரு,
அழிவு வரும், காத்திரு.
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்,
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்.
சர்வதேச ஐநா மன்றம்
சர்வதேச ஐநா மன்றம்
நெதன்யாகுவை தண்டிக்க வேண்டும்,
நெதன்யாகுவை தண்டிக்க வேண்டும்.
ஓ இந்திய அரசே, ஓ இந்திய அரசே, இந்தியாவின் வரலாறு,
ஓ இந்திய அரசே, ஓ இந்திய அரசே, இந்தியாவின் வரலாறு,
இந்தியாவின் வரலாறு,
இந்தியாவின் வரலாறு,
பாலஸ்தீன மக்களோடு,
பாலஸ்தீன மக்களோடு, பாலஸ்தீன மக்களோடு,
பாலஸ்தீன மக்களோடு, அறிந்து கொள், அறிந்து கொள்,
அறிந்து கொள், அறிந்து கொள்.
ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட,
ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட
நீதிக்காக நின்று கொள்,
நீதிக்காக நின்று கொள்.
அக்கிரமம் செய்யும் இஸ்ரேல் அரசே,
அக்கிரமம் செய்யும் இஸ்ரேல் அரசே,
எதிர்த்துக் கொள், எதிர்த்துக் கொள்,
எதிர்த்துக் கொள், எதிர்த்துக் கொள்.
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு,
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு,
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே.
நாற்பது நாட்கள் போரிலே,
நாற்பது நாட்கள் போரிலே
உன் மன்றம் என்னானது?
உன் மன்றம் என்னானது?
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு,
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு
நீதி எங்கே, நீதி எங்கே,
நீதி எங்கே, நீதி எங்கே?
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு,
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு
நீதி எங்கே, நீதி எங்கே,
நீதி எங்கே, நீதி எங்கே?
ஓ அரபுலகமே, ஓ அரபுலகமே, பாலஸ்தீன கண்ணீரை,
ஓ அரபுலகமே, ஓ அரபுலகமே, பாலஸ்தீன கண்ணீரை,
பாலஸ்தீன கண்ணீரை,
பாலஸ்தீன கண்ணீரை
பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்,
பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள்,
பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்,
பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள்.
இந்த நேரம், இந்த நேரம்,
இந்த நேரம், இந்த நேரம்,
இந்த நேரம், இந்த நேரம்,
இந்த நேரம், இந்த நேரம்,
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கிறோம்,
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கிறோம்,
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கிறோம்,
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கிறோம்.
யா மஹதி, யா மஹதி,
யா மஹதி, யா மஹதி,
யா மஹதி, யா மஹதி,
யா மஹதி, யா மஹதி,
யா சலாம், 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 யா மஹதி.
சுவாமி.
ஹலோ, ஆண்கள் கையை தூக்குங்க. பெண்கள் சத்தம் போடுறாங்க, ஆண்கள் குரல் சத்தம் வரலையே. தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் சத்தம் அப்படியே வானத்துக்கு போகணும். எங்க பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவீங்க? எப்படி வெளிப்படுத்துவீங்க? அரசுக்கு எப்படி சொல்லுவீங்க? கையை ஒசத்தணும், கோஷம் போடும் போது கையை ஒசத்தணும், கொஞ்சம் சத்தமா சொல்லணும். பெண்கள் சத்தம் போடுறாங்க, ஆண்கள் என்ன சத்தம் வரல. இப்ப சத்தம் போட சத்தம் கடைசி சத்தம் இன்ஷா அல்லாஹ் அங்க பாலஸ்தீனத்தினுடைய வெற்றி கிடைக்கும். சரிமா? பாப்போம். பிஸ்மில்லாஹ். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மதுரை மக்கள் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வந்த வந்த பிடாரிக்கு தேசம் முழுவதும் வேண்டுமா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், போர் கண்டிக்கின்றோம். போர் குற்றம் புரிந்து வரும் இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம், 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 இன அழிப்பை கண்டிக்கின்றோம். யூத அரசை, சியோனி அரசை வெளியேறு, வெளியேறு, ஜெருசலம் விட்டு வெளியேறு. யூத அரசை, சியோனி அரசை வெளியேறு, வெளியேறு, ஜெருசலம் விட்டு வெளியேறு. மண்ணின் மக்களை வாழ விட்டு பாலஸ்தீன மண்ணில் இருந்து வெளியேறு, வெளியேறு. இடமே இல்லா யூதனே, இடமே இல்லா யூதனே, பாவம் பார்த்த பாலஸ்தீனர்களை மரண பரிசை கொடுக்கிறாய். கை கொடுப்போம், கை கொடுப்போம், கை கொடுப்போம், கை கொடுப்போம், காசாவிற்கு கை கொடுப்போம், பாலஸ்தீனருக்கு கை கொடுப்போம். உன்னை போன்ற கொப்பம் வந்தாலும் பாலஸ்தீனத்தை முழுமையாக
பாலஸ்தீனத்தை முழுமையாக
பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது,
பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது.
வாக்குடா, வாக்குடா,
வாக்குடா, வாக்குடா.
இறைவன் தூதரின் வாக்குடா.
இறைவன் தூதரின் வாக்குடா.
கேடு கட்ட அரக்கனே,
கேடு கட்ட அரக்கனே,
கேடு கட்ட அரக்கனே,
கேடு கட்ட அரக்கனே.
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே.
அப்பாவி மக்கள் மீது,
அப்பாவி மக்கள் மீது
போடப்படும் குண்டுகள்,
போடப்படும் குண்டுகள்.
வீரமில்லை, வீரமில்லை,
வீரமில்லை, வீரமில்லை,
வீரமில்லை, வீரமில்லை,
வீரமில்லை, வீரமில்லை.
வெற்றி பெறும், வெற்றி பெறும்,
வெற்றி பெறும், வெற்றி பெறும்.
ஹமாஸ் படை வெற்றி பெறும்,
ஹமாஸ் படை வெற்றி பெறும்.
இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறும்,
இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறும்.
நெதன்யாகு புடலங்கா,
நெதன்யாகு புடலங்கா.
காத்திரு, காத்திரு,
காத்திரு, காத்திரு.
அழிவு வரும், காத்திரு,
அழிவு வரும், காத்திரு.
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்,
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்.
சர்வதேச ஐநா மன்றம்,
சர்வதேச ஐநா மன்றம்
நெதன்யாகுவை தண்டிக்க வேண்டும்,
நெதன்யாகுவை தண்டிக்க வேண்டும்.
ஓ இந்திய அரசே,
ஓ இந்திய அரசே,
ஓ இந்திய அரசே,
ஓ இந்திய அரசே.
இந்தியாவின் வரலாறு,
இந்தியாவின் வரலாறு
பாலஸ்தீன மக்களோடு,
பாலஸ்தீன மக்களோடு.
இந்தியாவின் வரலாறு,
இந்தியாவின் வரலாறு
பாலஸ்தீன மக்களோடு,
பாலஸ்தீன மக்களோடு.
அறிந்து கொள், அறிந்து கொள்,
அறிந்து கொள், அறிந்து கொள்.
புரிந்து கொள், புரிந்து கொள்,
புரிந்து கொள், புரிந்து கொள்.
இந்தியாவின் வரலாறு,
இந்தியாவின் வரலாறு,
இந்தியாவின் வரலாறு,
இந்தியாவின் வரலாறு
பாலஸ்தீன மக்களோடு,
பாலஸ்தீன மக்களோடு.
அறிந்து கொள், அறிந்து கொள்,
அறிந்து கொள், அறிந்து கொள்.
ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட,
ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட,
ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட
ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட
நீதிக்காக நின்று கொள்,
நீதிக்காக நின்று கொள்.
அக்கிரமம் செய்யும்
அக்கிரமம் செய்யும்
இஸ்ரேல் அரசை கண்டித்துக் கொள்,
இஸ்ரேல் அரசை கண்டித்துக் கொள்.
எதிர்த்துக் கொள், எதிர்த்துக் கொள்,
எதிர்த்துக் கொள், எதிர்த்துக் கொள்.
இஸ்ரேல் அரசை எதிர்த்துக் கொள்.
இஸ்ரேல் அரசை எதிர்த்துக் கொள்.
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு,
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஐநா மன்றமே நீதி வேண்டும்,
ஐநா மன்றமே நீதி வேண்டும்.
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே.
நாற்பது நாட்கள் ஆகியும்
நாற்பது நாட்கள் ஆகியும்
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு,
பாதிக்கப்பட்ட காசாவிற்கு
நீதி எங்கே, நீதி எங்கே,
நீதி எங்கே, நீதி எங்கே?
அரபுலகமே, அரபுலகமே,
அரபுலகமே, அரபுலகமே,
அரபுலகமே, அரபுலகமே,
அரபுலகமே, அரபுலகமே.
பாலஸ்தீன கண்ணீரை,
பாலஸ்தீன கண்ணீரை,
பாலஸ்தீன கண்ணீரை
பாலஸ்தீன கண்ணீரை
பார்த்துக் கொண்டு பார்த்துக் கொண்டு இருக்கிறீர்கள். இந்த நேரம், இந்த நேரம், இந்த நேரம், இந்த நேரம், யா மஹதி, யா மஹதி, யா சலாம் மஹதி, யா மஹதி, யா மஹதி, யா சலாம் மஹதி. Welcome home Mahdi. இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீனம் வெற்றி பெறும், வெற்றி பெறும். இஸ்ரேலை காப்போம். யா மஹதி, யா மஹதி, யா சலாம், யா சலாம். வாருங்கள். Welcome son, welcome son. America, Israel, waiting for Ya Mahdi, Ya Mahdi. حسبنا الله ونعم الوكيل، حسبنا الله ونعم الوكيل. الله أكبر، الله أكبر، الله أكبر.
அடுத்ததாக நன்றியுரை நிகழ்த்துவதற்காக சவுண்ட் அவர்களை அழைக்கிறேன். இறுதி வரை கஃபாரா ஓதாமல் கலையாதீர்கள். இதுல பாப்பா நம்மளுடைய கட்டுக்கோப்பை இன்ஷா அல்லாஹ்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவனுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த பல சரமங்களுக்கு மத்தியிலே தியாக மனப்போடு இங்கே உரையாற்ற வந்த மௌலவி போராளி சம்சுதீன் காஸ்மி அவர்களே, நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்று பெருந்திரளாக வந்த என்னுடைய சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் மீதும் அதுக்கு இணையாக வந்த என் உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் மீதும்
எங்களுடைய அழைப்பை ஏற்று ஜமாத்தார்கள் மற்றும் ஆளும் பெருமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், இயக்க சகோதரர்கள் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். அங்கே போராடக்கூடிய அந்த போராளிகளுக்கு அல்லாஹ் தஆலா அவங்க களங்களை வலுப்படுத்த வேண்டும். அவர்களுடைய இருப்பிடத்தை விசாலமாக்கி போர் செய்யக்கூடிய எண்ணங்களை உருவாக்க வேண்டும். அதற்கு எதிராக இருக்கக்கூடிய இஸ்ரேலர்களுக்கு துணை போகக்கூடிய அக்கிரமக்காரர்களே, யா அல்லாஹ் எங்கள் கண்ணு முன்னாலே நீ உன்னுடைய கோபப்பானை இறக்கி அவர்களை அழிப்பாயாக என்று கூறியவராக இங்கே வருகிற இந்த அனைவர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், சகலங்களுக்கும் மத்தியிலே பொருளாதார உதவி செய்தவர்களுக்கும், பிரச்சாரம் பேரங்களாக மாறிய அத்தனை ஊடகங்களுக்கும் நன்றி சொன்னவனாக விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.